மெய்யாகவே சதுர்யுகம் கோடி கால மக்களிடத்தில் உள்ள சர்வமூல மந்திர நிரூபிக மகான்மேயராகிய யுகவான் தீபாவளி. குறையல, குறையல, இன்னும் அதிகமாக இருக்குது இன்னைக்கு.
அதிகமாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது.
எடுக்கிறது ஈஸி,
டக்குன்னு தூக்கி போட்டுடலாம்.
ஜாதிகளின் கர்த்தாவே, மெய் வழியாண்டவர் திருவடிகளே சரணம். மெய்யாக மெய்யாகவே சதுரிகம் கோடி கால மக்களிடத்திலும் உள்ள சர்வமூல மந்திர நிரூபிக மகான்மேயராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முத்தி பாலிப்பு.
ஆமாம் ஆமாம்.
பார்த்து மாமா, பார்த்து பார்த்து பார்த்து.
அப்படியே வைங்கண்ணே, அப்படியே வைங்கண்ணே, அப்படியே வைங்கண்ணே.
அம்மு.
அந்த பழக்கமே கொண்டு வராதீங்க. பெரியவங்க மட்டும் ஏத்துங்க.
மூன்றாம் நாள் தீபத் திருநாள் நிறைவு தினம்.
அப்பா கொஞ்சம் வெளியே வாங்கம்மா, ரொம்ப நெருக்கமா வெளியே வாங்க. நிக்கிறவங்க வெளியே வந்துருங்க. ரொம்ப நெருக்கமா இருக்கு இன்னைக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையா ஏத்தனை.
மெய்வழிச்சாலை வாழ் பெண்கள்.
ரொம்ப நெருக்கமா இருக்கு. அம்மா கொஞ்சம் அப்படியே கிளம்புங்கம்மா. உட்காந்துக்க, உட்காந்துக்க.